கருவாட்டு குழம்பு கொதிச்சிட்ருக்கு. புரியுதாங்க? பார்த்தீங்களா? கருவாடு நல்லா கொதிக்குது. பார்த்தீங்களா? நல்லா கொதிக்குதா? நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு நம்ம என்ன செய்வோம்? கருவாடை போட்டுக்கலாம். சரிங்களா?
அடுத்தது வெறும் குழம்பு, அடுத்தது அவியல்.
வெறும் குழம்பு வைக்க போகிறாங்க எங்கள் அம்மா. அதுக்கு அரைக்க போகிறாங்க. சரிங்களா? அப்புறம்
அவியல்
அவியல் வைக்க போகிறாங்க.
அந்த பயில கருவாட்டு குழம்பு.
இப்போ அவியலுக்கு அரைக்க போகிறாங்க.
இது வெறும் குழம்பு.
இப்போ வந்து நம்ம கருவாடை போட போகிறோம். நல்லா கொதிச்சிருச்சு, கொதிச்சுட்டே வருது. கொதிக்கிற கொதிக்க தீ நல்லா எரியதுனால பார்த்தீங்களா கொதும்பெல்லாம் வச்சுருக்கோம். இங்கே கொதும்புன்னு சொல்லுவாங்க, அங்கே வந்து பாளையம் சொல்லுவாங்க. வித்தியாசம். கொதும்புன்னு சொன்னால் என்ன கொதும்பு அப்படின்னு கேட்பாங்க. புரியுதா? இங்கே உள்ளதுக்கு நாகர்கோவில் பேச்சுக்கும் ஈரோடு பேச்சுக்கும் ரொம்ப வித்தியாசம் உண்டு. பார்த்துங்க. நம்ம இப்போ கொதிக்குது. நம்ம என்ன செய்ய போகிறோம்?
ஏன் அப்படி கிடக்கு கறி?
தெரியல, இனிதான் கொதிக்கும்.
கண்டாலுமே கொதிக்க.
என்ன கண்டா கொதிக்காத பார்த்துக்கோங்க. சொல்கிறது கேட்குதா? எங்கள் அம்மாவை கண்டா மட்டும்தான் கொதிக்கும் குழம்பு, இல்லைன்னா கொதிக்காது. பார்த்தீங்களா? இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம வந்து இந்த கருவாடு பாருங்க, வாழை, அயிலை எல்லா கருவாடையும் போட போகிறோம். சரிங்களா? புரட்டாசி மாதம் சாப்பிட மாட்டாங்க ஈரோடு சைடு. இங்கே வந்து புரட்டாசியில் சாப்பிட்றாங்க. சரிங்களா?
ஐயே ஆப்பா போட்டு கரைக்கினா போதும். இனி ஆப்பா போடாத. மூடி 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 மூடி.
இதை மூடி வச்சுக்கலாம். ஈரோடு சைடு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வறுத்தரைச்சி குழம்பு வைப்பாங்க, கருவாட்டு குழம்பு. ஆனால் இங்கோடி என்னென்னா தேங்காய், ஜீரகம், கொத்தமல்லி, கொஞ்சம் போல் ரெண்டு பூண்டு, அப்புறம் வத்தல், இதெல்லாம் போட்டு நல்லா மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு ரெண்டு வெங்காயம் எல்லாம் போட்டு பச்சையாட்டு அரைச்சிருவாங்க. அரைச்சிட்டு தக்காளி வெங்காயம் இதெல்லாம் வணக்கி விட்டு லைட்டாக தான் எண்ணெய் ஊற்றுவாங்க. லைட்டாக கடுகு. ரொம்ப எல்லாம் இங்கே ரொம்ப இதாட்டு எடுக்க மாட்டாங்க, புரியுதா? அப்படி வச்சுட்டு இதை குழம்பாட்டம் வச்சிடணும். இங்கே உள்ள இதுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை மீன் கிடைக்காது பார்த்தீங்களா? எல்லா இடத்துலையும் வந்து ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஏரியாவில் வந்து மீன் ஞாயிற்றுக்கிழமை தான் கிடைக்கும். இங்கே வந்து ஞாயிற்றுக்கிழமை கிடைக்காது. அதனால இவங்க என்ன செய்வாங்கன்னா இந்த கருவாட்டு குழம்பு இல்லைன்னா ஒன்று ரெண்டு வீட்டில் சிக்கன் மட்டன் அப்படி செய்வாங்க. நம்ம எல்லா வாரம் வைக்க நம்ம வசதி வாய்ப்புகள் எல்லாம் கம்மி தானேங்க. அதனால நம்ம வாரத்துக்கு ஒருக்கா எல்லாம் வைக்க முடியாது, புரியுதா? 2 வாரத்துக்கு ஒருக்கா நாங்கள் யூஸ் பண்ணிப்போம் சிக்கனெல்லாம். இப்போ வந்து நம்ம கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சரிங்களா? வாங்க சாப்பிடலாம். முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். எங்கள் அம்மாவை நீங்கள் பார்க்கவே மாட்டேங்கிறீங்களா? எங்கள் அம்மா மூஞ்சியை காட்டுட்டா பாவம். காலையில் என்றைக்குமே எந்திரிச்சு 6-7 மணிக்கெல்லாம் சாப்பாடு ரெடி ஆக்கிடுவாங்க. இன்றைக்கி வந்து உடம்பு அவங்களுக்கு சரியில்லை, அதனால் கொஞ்சம் டைம் ஆயிருச்சு. அதனாலையும் எந்திரிச்சு கருவாடு கழுவி இந்த வேலையெல்லாம் அவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க. நான் இன்றைக்கி என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கி கொஞ்சம் தேங்காய் திருவி கொடுத்தேங்க. பார்த்தீங்களா, குழம்பு ரெடி ஆயிருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இனி வந்து நம்ம மூடி வச்சுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெறும் குழம்புக்கு அரைச்சி வச்சுருக்காங்க. இனி வெறும் குழம்பு வைக்க போகிறாங்க. இதான் இருப்பார். 4 வருஷமாட்டு எங்கேயுமே போகிறதில்ல, உட்கார்ந்துருக்கிறாரு. இதான் எங்கள் அம்மா பார்த்துக்குங்க. முடிஞ்சால் இவங்களுக்கு வேண்டி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, எந்த தாயுமே செய்ய மாட்டாங்க. காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு எல்லாருக்கும் சாப்பாடு செஞ்சு எல்லா வேலையுமே எங்கள் அம்மா தான் செய்வாங்க. பார்த்துக்குங்க, சரிங்களா?